Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான லஞ்ச் ரெசிபி எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ஒரு பருக்கை சோறு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அதிக டைம் எடுக்காதுங்க, ரெண்டே விசில் தான் சட்டுன்னு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலாவை வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கங்க. மல்லி விதை தான் சேர்த்துருக்கேன். கூடவே 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் எள்ளு சேர்த்துட்டு இதோட 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் மிளகும் சேர்த்துக்கங்க. சேர்த்து எல்லாம் நல்லா வறுபட்டு செவந்து வரணும். ஓரளவுக்கு எல்லாம் வறுபட்டதும் இதோட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. கூடவே 2 வரமிளகாய் சேர்த்து அதையும் சூட்லேயே கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் மாற்றி நல்லா பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே ஆறட்டும். உங்கள்கிட்ட இடிக்கிற உரல் இருந்ததுன்னா சூட்டோடு சேர்த்து இடித்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னும் ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானது 1 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கட்டி பெருங்காயம் இடிச்சிட்டு சேர்த்துக்கங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா கடைசியாக சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 5-6 வரமிளகாய் சேர்த்துக்கங்க. இது குண்டு மிளகான்றதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். சேர்த்து எல்லாம் பருப்பெல்லாம் நல்லா செவந்து வரட்டும். இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் இதோட ஒரு 10 பூண்டு பல்ல ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. நல்லா பூண்டோட பச்சை வாசனைலாம் போய் வதங்கினதும் இதோட ஒரு பெரிய லெமன் சைஸுக்கு புளியை ஊற வச்சு 1.5 கப் அளவுக்கு தண்ணீர், புளி தண்ணீர் ஊற்றிக்கங்க. 1 கப் அரிசி சேர்க்க போகிறோம். அதுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு இது ஒரு கொதி வரட்டும். இப்போ இதோட நம்ம வறுத்து ஆற வச்ச மசாலா பொடியை அரைச்சி சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்துடுங்க. இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பை பத்தாட்டி சேர்த்துக்கங்க. இப்போ இதோட ஊற வச்ச அரிசியை தண்ணீர் வடிகட்டி சேர்த்துக்கங்க. நான் 1 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ், இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். 1 கப் அளவுன்றது 250 கிராம் அளவுக்கு அரிசியை ஊற வச்சு சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு புளி தண்ணீர் சேர்த்துக்கங்க. இப்போ அரிசி சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிக்கங்க. ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. 2 விசில் வரட்டும். விசில் வந்து நல்லா ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு குக்கரை திறந்துக்கலாம்.
விசில் வரும்போதே வீடே மணமாக இருக்கும். இப்போ பாருங்கள், ப்ரெஷர் குக்கரை திறந்துக்கங்க. நல்லா கம கமன் வீடே மணக்க மணக்க அருமையான சுவையில் புளியோதரை ரெடி. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சாதம் தனியாக வடிக்க வேண்டாம், புளி காய்ச்ச வேண்டாம். குக்கரில் ரெண்டே விசில் தாங்க, உடனடி புளி சாதம் ரெடி. இந்த மழை காலத்துக்கு இந்த காரசாரமான கோவில் புளியோதரை ரெசிப்பியை இன்ஸ்டண்ட்டாக இது மாதிரி லஞ்சுக்கு செஞ்சு பாருங்கள். லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்புங்க, அருமையாக இருக்கும். நம்ம சேர்த்த தண்ணி அளவு கரெக்டாக இருந்ததுன்னா நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு புளி சாதம் ரெடி. பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறும், அந்த அளவுக்கு அருமையாக அசத்தலாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.